Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்கள் ராசிக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 12ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. 2ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கையும், 3ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு மிக முக்கியமான சில மீட்டிங் ஏற்படக்கூடிய நல்ல சந்திப்புகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் கிடைக்கும். அந்த மாதிரி சில முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வளர்ச்சிக்கு யாரெல்லாம் வந்து அவர் அடிப்படையாக செயல்பட்டாங்களோ, ஒரு ஏணி போல இருந்து உங்களை ஏற்றி விட்டாங்களோ அந்த மாதிரி நபர்களெல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களது இல்லத்துல திருமணங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. அதனால உங்க வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள் நீங்கள் இப்பொழுது தாராளமாக ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக திருப்தியான ஒரு பண வரவுகள் நிறைந்த நாளாக வேண்டி அமைதுங்க. மிகச்சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். பிரச்சனைகள் தீருங்க. நேற்று வரைக்கும் சில பிரச்சனைகள் வந்து உங்க மனசுல வந்து ஓடிட்டே இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. மேலும் நீங்கள் நினைத்த காரியங்களை நீங்கள் சிறப்பாக கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. எனவே நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. புதிய புதிய நண்பர்களாக இன்னைக்கு அறிமுகம் ஆகிறதுனால நண்பர்கள் வட்டம் பெரிதாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆன்மீகம், இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்களிலும் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. அலுவலக பணிகளில் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மிக மிக திருப்தியான ஒரு சூழல் இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். அதனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க.
உங்க குழந்தைகள் மூலமாக சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ நற்செய்திகள் வந்து சேரும். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் ஏதாவது நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் நிலுவையில் இருக்கு அப்படின்னா அதில் நல்ல திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குதுங்க. அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ, என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு தாராளமாக வந்து சேரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறது. சக பணியாளர்கள் ஆதரவு உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. உங்க அலுவலக பணியில உங்களுக்கு கூட வேலை செய்றவங்க எல்லாமே பரிபூர்ணமான ஒரு ஆதரவு தரக்கூடிய நல்ல யோகமான சூழல் தான் இருக்கிறது. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். ஏதாவது வண்டி வாகனங்களை ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து எப்படியெல்லாம் பணத்தை சேவிங்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி சேவிங்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதுக்கு உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் ஆலோசனைகள் கேட்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை வந்து நன்கு புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புரிந்துணர்வு மேற்கொண்டால் இல்லற வாழ்க்கையை முதற்கொண்டு குடும்ப வாழ்க்கையில எல்லாருடையும் நல்ல இணக்கமான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ மகிழ்ச்சியான நல்ல குடும்ப சூழல் அமைய உங்களை கையில வந்து இன்னைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நல்ல ஒரு புரிந்துணர்வை உங்களது குடும்ப உறுப்பினரிடம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்க்ளூடிங் உங்களது வாழ்க்கை துணை கூட சேர்த்து நீங்கள் வந்து நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொண்டு இந்த தினத்தை மகிழ்ச்சியாக, அமைதியாக, வளமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாளுங்க. உங்களது காதலரை நீங்கள் வந்து இப்போது பெஸ்ட்டாக புரிந்து கொள்ள முடியும். ஸோ அந்த மாதிரி புரிதல் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை அழகாக மாறுங்க. இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க மகிழ்ச்சியான ஒரு நாள். மகிழ்ச்சி கடலில் நீந்தக்கூடிய வகையில உங்களுக்கு காதல் உணர்வுகள் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. நீங்க ஒரு காந்த சக்தி போல இருப்பீங்க. மற்றவர்களை எளிதில் கவரக்கூடிய வகையில வசீகரமாக இன்றைய தினம் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நடுநிலையாக செயல்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுனால எல்லாருமே அவர்களுடைய பிரச்சனை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். சில பிரச்சனைகளுக்கு நீங்க வந்து மற்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு பெறுவீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசி நீங்கள் வந்து இல்லற வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதனால குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கிறது. தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக பெற முடியும். வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய பிணக்குகள், சண்டைகள் எல்லாமே நீங்கி விடுங்க. நீங்கள் வந்து உங்களோட திருமண வாழ்க்கையை அழகாக மாற்றணும்னா நீங்கள் என்ன முயற்சிகள் செய்தாலும் சரி, அது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கையை நீங்கள் அழகாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிற யாரையுமே உங்கள் வீட்டுக்கு இன்வைட் பண்ண வேண்டாம். இன்றைய தினம் அதற்கு உகந்த ஒரு நாளாக இருக்காது நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களது வம்பு வழக்குகள் முதற்கொண்டு எல்லாத்திலுமே நல்ல மகிழ்ச்சியான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் மூலமாக உற்சாகம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மிக முக்கியமான விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முழுவதுமாக தீர்ந்து விடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9 நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் தம்பதிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மேலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி முடிக்க முடியும். அதனால் நிறைய காரியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு ஆதரவு உற்சாகம் பெருகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பிரச்சனைகள் தீரும். சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேருங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள்லாம் இப்பொழுது நீங்கள் வந்து மிகச்சிறப்பாக சில செயல்பாடுகளை செய்து நீங்கள் திடீர் திருப்பத்தை உண்டாக்கி கொள்ள முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். இறை வழிபாடுகள்ல இன்னைக்கு பரிபூர்ணமான ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. நல்ல ஒரு புதிய உற்சாகம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் மூலமாக ஏற்படும். ஸோ அதில் நீங்கள் அதிகமான நாட்டம் செலுத்தக்கூடிய ஒரு நாள். ஆன்மீக பணிகளை நாட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ வியாபார ரீதியாக உங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு மனசு திருப்தியாக நிறைந்து காணப்படுங்க. அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு அலுவலக பணியில் சூப்பராக இருக்கிறது. ஸோ பெனிஃபிட் நிறைந்த, ஆதாயம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு பெரும்பாலும் அமைகிறது. எனவே மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.